Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது summer tips தான். காலையில் எட்டு மணிக்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வெயில் சுல்லுன்னு அடிக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி வெயில் டைமை நம்ம கிச்சனுக்கு எப்படி பயனுள்ளதாக மாற்றிக்கலாம் சொல்லி சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். வெயில் நேரத்தில் நம்ம கிச்சன் ஜன்னல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறதுனால கிச்சனுக்குள்ளே கூட வெயில் அதிகமாக படுறதுக்கு வாய்ப்புண்டு. அந்த டைமில் நம்ம சிங்க் பக்கத்தில் தான் அதிகமாக தண்ணி புழக்கங்கள் இருக்கும். தண்ணி அந்த மாதிரி கெட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா வெயில் படும்போது சீக்கிரத்திலே பாசம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. கிச்சனில் நம்ம டஸ்ட்டு போடுறதுக்கு ஒரு ட்ரே வச்சு நம்ம போட்டுகிட்டே வரும்போது அந்த இடம் நீட்டாக இருந்து கூட தண்ணி எதுவும் இல்லாமல். நான்வெஜ் ஏதாவது நம்ம கழுவுறதா இருந்தால் நண்டில் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு லெமனும் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கும் போது நண்டுலேயோ மீன்லேயோ எந்த வித ஸ்மெல்லுமே வராது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் ஒரு அஞ்சு சொட்டு விட்டுட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துட்டு சமைக்கும் போது நமக்கு எந்த பேட் ஸ்மெல்லுமே தெரியாத மாதிரி இருக்கும். கிச்சன்லேயுமே சமைச்சு இதெல்லாம் முடித்த பிறகு லைட்டாக லெமனை தண்ணியில் கரைச்சிட்டு தெளித்து விட்டுட்டுனாலும் ஸ்மெல் வராது. வெயில் காலத்தில் தான் நம்ம ஊறுகாய் போடுறது, வடகம் போடுறது எல்லாமே பண்ணுவோம். அந்த டைமில் நல்ல ஒரு பாட்டிலில் ஊறுகாய் வச்சுருக்கோன்னா காற்றடித்து தூசி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ஒயிட் துணி வச்சு கட்டுவோம். அந்த மாதிரி கட்ட தெரியாத நேரத்தில் நல்ல ரப்பர் பேண்ட் எடுத்து சுற்றி போட்டு விட்டாலே நல்லா டைட்டாக இருந்து கூட அந்த துணி பறந்து போகாமல் இருக்கும். நம்ம தேவைப்படுறப்போ அப்பப்போ ரப்பர் பேண்டை மட்டும் கலத்திட்டு நம்ம நல்லா கிளறி விட்டு திரும்பியும் வெயிலில் வச்சு வச்சு எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஜில்லுன்னு ஐஸ் சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த டைமில் நம்மளே வீட்டில் ஹெல்த்தியாக குல்ஃபி செய்வோம். குல்ஃபி செய்கிறதுக்கு ஊற்றி வைக்கிறதுக்கான ட்ரே இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற டம்ளரை வச்சே நம்ம சூப்பராக குல்ஃபி செஞ்சு சாப்பிட்றலாம். டம்ளரில் நம்ம காய்ச்ச பால், ஐஸ்கிரீமுக்கு தேவையானதெல்லாம் ஊற்றி வச்சுட்டு ஒரு ஐஸ் ஸ்டிக்கையும் உள்ளே வச்சுட்டுனா போதும், நமக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான குல்ஃபி ரெடி ஆயிரும். டம்ளர்லேயே செஞ்சு சாப்பிட்றலாம். இந்த வெயில் நேரத்தில் அதிகமாக எறும்பு வந்து வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீடு துடைக்கும் போது இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தொடச்சி விட்டுட்டோன்னா எறும்பு எதுவுமே வீட்டில் அந்த செவுரு ஓரத்துலலாம் ஓடும், அதெல்லாம் ஓடாமல் போயிடும். அப்பப்போ உப்பு தண்ணியை லைட்டாக தெளித்து நம்ம தொடச்சி எடுத்துட்டோன்னா வீடும் நீட்டாக இருக்கும், எறும்புகளோட தொல்லையும் கம்மியாக இருக்கும்.
சம்மர் டைமில் பெரிய பிரச்சனையே இதுதான். தோசை மாவு ஆட்டி வைப்போம், சீக்கிரத்திலே புளிச்சு போயிடும். இந்த மாதிரி புளிச்ச தோசை இட்லியை நம்ம சாப்பிடும் போது நமக்கும் செரிமானம் ஆகாமல் நெஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாவை நம்ம உடனே எடுத்து தூர கொட்டிடுவோம். அந்த மாதிரி கொட்டாமல் அந்த மாவில் கொஞ்சம் தண்ணியை கலக்கிட்டு அப்படியே நம்ம பாத்ரூம் டைல்ஸு, பாசம் பிடிச்ச இடம், ஏதாவது தண்ணி புழங்குற இடத்துல இந்த மாவை நம்ம ஊற்றி வச்சுட்டு திரும்ப ஒரு ஒன் ஹவர் கழித்து தேய்ச்சி கழுவும் போது பாத்ரூம்லாம் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு கிச்சன் வேலை செய்யணுன்னாவே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். காலையிலே நான்வெஜ் ஏதாவது சமைக்கணும், சீக்கிரத்தில் சமைச்சு எடுக்கணும்னா பூண்டு உரிக்கும் போது நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம், ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நைட்டே நாளைக்கு எவ்வளோ பூண்டு நமக்கு தேவையோ அதை எடுத்து அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி நம்ம அந்த பூண்டை எடுத்து உரிக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப பூண்டு உரிக்கும் போது கையில் கூட காரம் இருந்த மாதிரி இருக்கும். அப்படி காரமும் தெரியாது. மேலே உள்ள தோலை மட்டும் கட் பண்ணிவிட்டு பூண்டை உரிக்கும் போது தோல் எல்லாம் ஈஸியாக நமக்கு உரிச்சு வந்துடும். இந்த மாதிரி நம்ம பூண்டு அதிகமாக உரிக்க வேண்டிய நேரத்தில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி உரித்து பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக தோல் உரிக்க வந்துடும். அதிகமாக பூண்டு பயன்படுத்துகிற நேரத்துலலாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் நமக்கு இருக்கும். வெயில் அடிக்கும் போது வத்தல் எல்லாத்தையும் கொஞ்சம் நம்ம வெயிலில் காய வச்சோன்னா அந்த வத்தல் வந்து வறுத்த மாதிரி அந்த கையை வச்சு நீங்கள் இடுக்கும் போதே சர சர சரன்னு சத்தம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால வத்தலை கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு கொஞ்ச நேரம் நிழல்ல வச்சுட்டு ஈவினிங் ஆன பிறகு அந்த வத்தலில் உள்ள காம்பு எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சா வத்தலுக்குள்ளே இருக்கிற விதை எல்லாமே வேஸ்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணும் போது ஸ்பேஸ் சேவிங்கும் நிறைய கிடைக்கும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.